Praise the Lord. 25 years back, we lost a missionary from Australia who reside in Odisha. ஒடிசால இருந்த ஒரு மிஷினரியை நாம் இழந்து போயிட்டோம். அவருக்கு பேர் கிரகம் ஸ்டெயின். வண்டியில் தன்னுடைய பிள்ளைகளோட ஒரு இரவு அந்த கிராமத்தில் இருந்த சிலர் அவரை பெட்ரோல் ஊற்றி எரித்து கொன்றுவிட்டார்கள். அந்த நபரை நீங்கள் பார்க்குறீங்க மேலே. 25 ஆண்டுகள் கழித்து இந்த காரியத்திற்கு உடந்தை என்று சொல்லி, இதை செய்தார் என்று சொல்லி அரெஸ்ட் செய்து, இப்போ தண்டனை முடிந்து 25 வருஷம் கழித்து இதோ இவர் திரும்பி வராரு. அவரை மாலை அணிவித்து எல்லாரும் வரவேற்கிறாங்க. இந்த காட்சியை பார்க்கும் பொழுது என்னுடைய இருதயத்தில் இந்த வசனம் ஞாபகத்துக்கு வந்தது. ஏசாயா 57:1, நீதிமான் மரித்து போகிறான், ஒருவரும் அதை மனதில் வைக்கிறதில்லை. புத்திமான்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள், ஆனாலும் தீங்கு வராததற்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான் என்பதை சிந்திப்பாரில்லை என்ற இந்த வார்த்தை தான் ஞாபகத்துக்கு வருது. ஒருவேளை 25 ஆண்டுகள் கழித்து அந்த மனுஷனை எல்லாரும் வரவேற்கலாம் மாலை அணிவித்து. ஆனால் அந்த மனுஷன் இந்த சமுதாயத்திற்குள்ள வந்தாலும் அந்த மனிதன் இனி எந்த ஒரு மனிதர்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பையும் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காமல் இருக்கணும்னு நம்ம ஜெபித்துக் கொள்வோம். இன்றைக்கு 25 ஆண்டுகளுக்கு பிறகு நமக்காக, இயேசு கிறிஸ்துவுக்காக ஒடிசாவிலே மிஷினரியாய் வாழ்ந்து விக்டமைஸ் ஆன கிரஹம் ஸ்டெயின் அண்ட் அவருடைய மனைவி அண்ட் அவர்களுடைய பிள்ளைகளை நாம் யாவரும் கிறிஸ்தவ உலகம் இன்றைக்கு நினைவு கூறலாம். God bless you. God bless you.